ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட் நம்ம இந்தியன் டைம் நேற்று நைட்டு ஆஃப்டர் டுவெல் டுவெல் டென்னுக்கெலாம் வந்து நம்ம ட்ரம்ப் ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். பெரிய இடி இருபது லட்சம் இந்தியர்களுக்கு. அவர் பேசினது என்னவோ மெக்சிகோவை பற்றியும் கனடாவை பற்றி தான். ஆனால் பேசின சப்ஜெக்டில் இந்தியர்கள் இருக்கிறாங்க. நம்ம போன வீடியோவில் ட்ரம்ப்பு ஜெயிச்ச உடனேயே அந்த லேண்ட்ஸ்லைட் விக்டரி ஆன உடனேயே சொல்லிட்டோம், இது நடக்க போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டோம். நடந்துருச்சு, நடக்க போகுது, தெக்க தெளிவா சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு? பக்கத்துல மெக்சிகோக்கு எட்டு லட்சம் கோடி இல்ல இருபத்தி நாலு லட்சம் கோடி நம்ம சப்சிடி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன் கொடுக்கணும்? அப்படி கொடுக்கறாருன்னா மெக்சிகோ நம்ம பார்ட், நம்முடைய அமெரிக்காவோட பார்ட்டா இருந்தா கொடுக்கலாம். இந்த பக்கம் கனடாக்கு எட்டு லட்சம் கோடி வருஷம் வருஷம் நம்ம வந்து சப்சிடி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது ஏன் கொடுக்கணும்? அவங்க நம்ம கண்ட்ரியோட ஒரு பார்ட்டா ஒரு ஸ்டேட்டா இருந்தா கொடுக்கலாம். நம்ம பைசாவை நம்மளே வச்சுக்கலாம்டாரு. இப்ப இவங்க கதி அதோ கதி. எட்டு லட்சம் கோடி கனடாக்கு கிடைக்காது, இருபத்தி நாலு லட்சம் கோடி மெக்சிகோ கிடையாதா? ஏற்கனவே தலையாடிட்டு இருக்கிறாங்க. இது அவங்க கதி அதோ கதி தான் சொல்லிட்டாரு, செஞ்சிருவாரு. அது மட்டும் இல்ல, இல்லீகல் இல்லீகல் மைக்ரன்ஸ் இல்லீகல் மைக்ரன்ஸ தூக்கி எரிஞ்சிருவேன்னு சொல்லிட்டாரு. லீகல் மைக்ரன்ஸுக்கே விட மாட்டேங்கிறாரு. லீகல் மைக்ரன்ஸ் இங்கேயும் வராங்க. இவங்க சொன்ன வார்த்தையை கவனிச்சுக்கணும். ஒரு சூடு சொரண மானம் வெட்கம் உள்ள எந்த நாட்டுக்காரனா இருந்தாலும் சரி, அது இந்தியனாக இருந்தாலும் சரி, அமெரிக்கால இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவ்வளவு அவருக்கு வந்து அவர் அமெரிக்கன் ஃபர்ஸ்ட், அமெரிக்கனுக்கு சொர்க்கத்தை காமிக்கணும், ஏலியன்ஸுங்கிறாரு. மற்ற நாட்டுக்காரங்களுக்கு நரகத்தை காமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஏலியன்ஸ்ங்கிறாரு. அதாவது மற்ற நாட்டுக்காரங்களை அவர் மனுஷன்னு கூட பண்ணல. ஏலியன்ஸ் என்ன, வேறு கிரகத்துல இருந்து வந்தது, அதுக்கு ஜந்துங்க, மனுஷன் மாதிரி இருக்காது, வேற மாதிரி இருக்கும் இல்லையா? ஏலியன்ஸ்ங்கிறாரு அவரு. இந்த ஏலியன்ஸ் இங்க ஏன் வராங்கிறாரு. ஏன் வராங்க? நம்ம நாடு அமெரிக்கா வந்து சொர்க்கமா இருக்குது, அமெரிக்கனுடைய நகரங்கள் வந்து வண்ணமயமா இருக்குது, இங்க வாழ்க்கை வந்து அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து பெரிய அளவுல உங்களுக்கு கிடைக்குது, எல்லா வசதிகளும் கிடைக்குது. அவங்க அமெரிக்கனுடைய வாழ்க்கை முறை, இந்த கலாச்சாரம், அந்த ஸ்டைலு எல்லாம் வந்து உலகத்தை விட, உலக மற்ற நாடுகளை விட மிக பிரம்மாண்டமா இருக்குது. நம்ம வாழ்க்கை தான் அமெரிக்கன் தான் நல்லா இருக்கிறான், அமெரிக்கா நல்லா இருக்குது. ஆனா இந்த ஏலியன்ஸ் வந்து இதை பார்த்து இதுக்கு ஆசைப்பட்டு இதை விரும்பி இதை வேண்டி இதுக்கு ஏங்கி தவிச்சு இதுக்குள்ள வந்து சேர்றாங்க. உள்ள வந்து நம்ம நம்முடைய நம்முடைய தரத்தை குறைக்கிறாங்க, நம்மளோட குவாலிட்டியை குறைக்கிறாங்க. நம்முடைய பைசாவை, நம்மளுடைய அந்த அமெரிக்கன்ஸ் பைசாவை, அமெரிக்கனுடைய பைசாவை அமெரிக்கன் உடைய அமெரிக்கன் என்ஜாய் பண்றதை, அமெரிக்க நாட்டுடைய வளத்தை, அமெரிக்க நாட்டுடைய பொருளாதாரத்தை, அமெரிக்கனுடைய சுகாதார வசதிகளை, அமெரிக்க நாட்டுடைய வாழ்க்கை முறைகளை எடுத்து இவங்க வந்து அனுபவிக்கிறாங்க. அது ஏன் அவங்களுக்கு நம்ம செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்ம அமெரிக்க நம்ம அமெரிக்க மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பேசுறாரு. அப்ப இது மெக்சிகோக்கும் கனடாக்கும் மட்டும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை இல்ல. இல்லீகல் எமிகிரன்ஸா முடிஞ்சே போச்சு. லீகல் எமிகிரன்ஸா ஒன்லி அமெரிக்கால வந்து சிட்டிசனா இருக்கவங்களுக்கு மட்டும்தான். நம்ம ஏற்கனவே பல வீடியோ சொல்லியிருக்கிறோம், ஐம்பது லட்சம் இந்தியன்ஸ் அங்க இருக்கிறாங்க. ஐம்பது லட்சம் பேர்ல முப்பது லட்சம் பேரு சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டாங்க, அப்பாட தப்பிச்சாங்க. இன்னும் இருபது லட்சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி லேக்ஸ் இந்தியன்ஸ் அங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கதை தான் அதோ கதை போகுது. இத சொல்லிட்டாரு, லீகல் லீகல் மைக்ரன்ஸ கூட ஏலியன்ஸ்ங்கிறாரு. இவங்கெல்லாம் இதை அனுபவிக்கிறதுக்கு இங்க வந்திருக்கிறாங்க. ஒட்டுண்ணிகள், கிட்டத்தட்ட ஒட்டுண்ணிகள் சொல்லாம விட்டுட்டாரு. ஒட்டுண்ணிகள், இவங்கெல்லாம் ஒட்டுண்ணிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் பேச்சு தெளிவா இருக்குது, அவர் பேச்சு தெளிவா இருக்குது. இப்போ இங்க இருந்து போன இந்தியன்ஸ்ல இந்த இரு லட்சம் பேர் இன்னும் அங்க வந்து கிரீன் கார்டு கிடைக்காம கிரீன் கார்டுக்கே அப்ளை பண்ணிட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் காத்திருக்கிறாங்க. சிட்டிசன்ஷிப்புக்குள்ள நிரந்தர குடி நிரந்தரமாக அங்க குடியிருக்கும்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் கார்டை வாங்குறதுக்கே பத்து பதினஞ்சு வருஷமா சுத்திட்டு இருக்கிறாங்க. பத்து லட்சம் பேரு. இன்னும் பத்து லட்சம் பேர் வந்து போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருபது லட்சம் பேர் இன்னும் வந்து அல்லாடிட்டு கிடக்குறாங்க அங்க. இந்த இருபது லட்சம் பேரும் இந்த இருபது லட்சம் இந்தியர்களும் மிகவும் சக்தி படைத்தவர்கள், மிகவும் அறிவு படைத்தவர்கள், மிகவும் புத்திசாலிகள். அவரவர்கள் ஃபீல்டில் அவங்க ஜீனியஸ். இருபது லட்சம் இந்தியன் ஜீனியஸ் அங்க இருக்கிறாங்க. அவர் ஜீனியஸ், அந்த நாட்டு கம்பெனிகள்ல அந்த ஜீனியஸ் வேணுங்கிறது. இது இவர் சொல்றாரு ட்ரம்ப், இவங்க எதுக்குடா இவங்க எதுக்குடா நம்ம எதுக்கு இவங்களை வச்சுக்கணும், அமெரிக்கன் யூஸ் பண்ணுங்க, அமெரிக்கனுக்கு லைஃப் கொடுங்க, அமெரிக்க கம்பெனிகளுக்கு, அமெரிக்கனுடைய கம்பெனி சிஇஓஸ், அமெரிக்க கம்பெனிஸ் எல்லாம் சொல்லுது. நம்மளுடைய இத மாதிரி பண்ணா நம்மளுடைய பொருளாதாரம் தடுமாறுங்கிறது. அதெல்லாம் பொருளாதாரம் தடுமாறாது. நேற்று அவருடைய அவருடைய ஸ்பீச்சை கேளுங்க எல்லாரும். அவருடைய ஸ்பீச்சை முழுச நீண்ட நீண்ட ஸ்பீச், லாங் ஸ்பீச் அவர் கேளுங்க. அதெல்லாம் கிடையாது. இங்க சிஇஓ சொல்றாங்க, இந்த கம்பெனி சேர்மன் சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. நம்ம பொருளாதாரம் மேம்படும். இவங்களை அனுப்பிச்சிட்டா, இவங்களை வேட்டி அடிச்சிட்டா, இந்த சப்சிடி எல்லாம் நிறுத்திட்டா நம்ம பொருளாதாரம் மேம்படும். இவங்க சொல்ற மாதிரிலாம் இருக்காது, இவங்க பொய்யா சொல்றாங்க, தப்பு சொல்றாங்கன்னு சொல்றாரு அவரு. Is very strong. பத்தாக்குறைக்கு அவருடைய எலன் மஸ்க் வேற அவர் கூட இருக்கிறாரு. அவர் கரெக்டா அவர் கைட் பண்ணுவாரு, கரெக்டா எடுத்து கொடுப்பாரு. இப்போ என்ன பிரச்சனைனா, ட்ரம்ப் அடுத்த வருடத்துல, அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள, ஆறு மாசத்துக்குள்ள, மூணு மாசத்துக்குள்ள என்ன நடக்க போகுது? இதுல பத்தாக்குறைக்கு ஒரு மூணு லட்சம் இந்தியன்ஸ் இல்லீகல் மைக்ரன்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை என்ன ஆக போகுது? இந்த மூணு லட்சம் இந்தியன்ஸ இல்லீகல் மைக்ரன்ஸ் இந்தியா முழுமையாக உடனடியாக திரும்ப பெறணும்.
அவர் வந்து அவர் நாட்டு மக்களுக்கு ட்ரம்ப் அமெரிக்கன்ஸுக்கு சொர்க்கத்தை காமிக்கிறாரு. வேற நாட்டுக்காரனுக்கு அவங்க ஏலியன்ஸ், மனிதன் கூட சொல்ல, மனிதன்கிற வார்த்தை கூட சொல்லல, அவரு ஏலியன்ஸ் சொல்லிட்டாரு. அவங்களுக்கு நரகத்தை காமிக்கிறாரு. ஆனா இந்திய அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம் அங்கு போயிருக்கக்கூடிய நம்ம இந்தியர்களுக்கு, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு என்ன செய்ய போறாங்க? அவரு அவன் நாட்டுக்காருக்கு வந்து சொர்க்கத்தை காமிச்சு அடுத்த நாட்டுக்காரங்களுக்கு நரகத்தை காமிக்கிறாங்க. நம்ம இந்தியன் அரசாங்கமும் நம்ம தமிழ்நாடு அரசாங்கமும் நம்ம மக்களுக்கு அவங்க திரும்பி வந்தாங்கன்னா, ஒருவேளை இது மாதிரி ட்ரம்ப் அடுத்தடுத்த ஆக்ஷன்ஸ் எடுத்து அடுத்த மூணு மாசத்துல, ஆறு மாசத்துல, ஒரு வருஷத்துல இவங்க திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் இவங்களுக்கு இங்க நரகம் எல்லாம் காத்திருக்கும். இவர்கள் நம்ம அரசாங்கங்கள் இவர்களுக்கு நரகத்தை காண்பித்து விடுமே. ஐயோ, இருபது லட்சம் வாழ்க்கை என்னாகும்? இதிலும் இந்த இருபது லட்சம் பேரை வச்சு இந்தியா புரட்சி பண்ணிடலாம், பொருளாதார புரட்சி உருவாக்கிடலாம், தொழில் புரட்சியை உருவாக்கிடலாம், இந்தியாவை மாற்றி அமைத்திடலாம், இந்திய கட்டமைப்பை மாற்றிடலாம். அந்த இருபது லட்சம் பேருக்கும் இங்கு வந்து வேலை வாய்ப்பு, இவர்களுக்கு தொழில் வாய்ப்பு, புதிய புதிய முறைகளை உருவாக்கி கொடுத்தவர்களை வரவேற்று கட்டி அணைத்து அரவணைத்து வாங்க வாங்க ட்ரம்ப் சொல்றாங்க நான் உங்களை வாழ வைக்கிறேன்னு சொல்லி அங்குள்ள அந்த வாழ்க்கை வசதியை, அந்த பொருளாதார வசதியை, அந்த சம்பளத்தை இவங்க கொடுத்தாங்கன்னா இவர்களை வைத்து இந்த இருபது லட்சம் பேரும் ஜீனியஸ், அறிவுபூர்வமானவர்கள், அறிவுசாலிகள், அவர்கள் திறமைகள் சாதனை படைக்கக்கூடியவங்க. இவர்களை வச்சுக்கிட்டு இவர்களை வச்சுட்டு இந்தியாவை எப்படி பண்ணலாம், வேறு வேற மாதிரி பண்ணலாம், இந்தியாவை தமிழ்நாட்டை வேற மாதிரி பண்ணலாம். இதுக்கு தயாராகணும். இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் தயாராகணும். அவர் பேசிட்டாரு, மெக்சிகோ பக்கத்து நாட்டுக்கே சொல்லிட்டாரு. பக்கத்துல இந்த சைடு நாட்டு லெப்ட்ல ரைட்ல கனடா, லெப்ட்ல மெக்சிகோ, ரெண்டுக்குமே சொல்லிட்டாரு. வேண்டாண்டா, ஒரு இந்திய அமெரிக்கன் ஸ்டேட் ஆயிடுங்க, அப்புறம் சப்சிடி கொடுக்குறேன், இல்லீகல் மைக்ரன்ஸ உடனே எடுத்துக்கோங்க, லீகல் மைக்ரன்ஸ் வராதீங்கடாங்கிறார். லீகல் மைக்ரன்ஸ் கூட நான் வச்சுக்கிறேன்னு சொல்லல. ஒன்ஸ் அமெரிக்கன் சிட்டிசன் ஆயிட்டோம் போங்கன்னா போகட்டும், தப்பிச்சு பொழைச்சு இருந்துக்கோங்கடாங்கிறார். <laughs> ஆக நம் அடுத்து அடுத்து வரக்கூடிய மாதங்கள், அடுத்து வரக்கூடிய நாள்கள், நம்ம இந்தியன்ஸ், அந்த இருபது லட்சம் இந்தியன்ஸ் இந்தியாவுக்கு ஒருவேளை திரும்பி வந்தால் வழக்கம் போல நமது இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் அவர்களுக்கு நரகத்தை காண்பித்து விட்டால் இவர்கள் ஐயோ, இவர்கள் எங்கு செல்வார்கள், இவர்கள் வாழ்க்கை என்ன ஆகும் நினைப்பதற்கே மனம் பதை பதைக்கிறது. இதுல இருந்து தப்பிச்சு தான் போனாங்க. இந்த நாடு வேண்டாம், இந்த தமிழ்நாடு வேண்டாம், இந்தியா வேண்டாம், நான் வாழ்ந்துக்கிறேன், என்னுடைய திறமைக்கு, என் புத்திசாலித்தனத்துக்கு, எனக்கு அறிவு அறிவு கூர்மைக்கு, என்னுடைய உழைப்புக்கு மிகப்பெரிய இது இது கிடைக்குது, எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சம்பளம் கிடைக்குது, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி தான் இங்கிருந்து போனாங்க அங்கு. ஆனா நம்ம இளையராஜா சொன்னாலா, சொர்க்கமே என்றாலும் நம் நாடு போல வருமா?
இங்க மானம் மரியாதையோட வாழலாம். மனிதன் மனுஷனா இந்த கவர்மெண்டோ இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் இவர்களை தனது தனது குடிமகன்களாக முதல்ல மரியாதை கொடுக்கும். அந்த மரியாதை கொடுப்பாங்க இல்லையா, அதுவே பெரிய விஷயம். அதுக்கடுத்துதான் அவருடைய சம்பளம். சம்பளம் வேணும், உயர்வு வேணும், வாழ்க்கை வேணும், வசதி வேணும், உல்லாசம் வேணும்னு போனா அங்க அடிச்சு வரட்டினா எங்க வர்றீங்க? இந்தியாவுக்கு தானே வர்றீங்க, தமிழ்நாட்டுக்கு தானே வர்றீங்க. அதையும் நம்ம இந்திய இந்த இந்தியர்கள் இங்கு சென்று இங்கிருந்து வெளிநாடு சென்ற இந்தியர்கள் யோசித்து பார்க்கணும். அதே நேரம் இந்திய அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கமும் ஒருவேளை இவ்வாறு திரும்பி வந்தால் இவர்கள் அறிவுசாலிகள், இவர்கள் புத்திசாலிகள், இவர்கள் ஜீனியஸ் என்று இவர்களை உபயோகப்படுத்தி இவர்களை வந்து தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு இவர்களை வந்து உபயோகப்படுத்தி எப்படி கட்டமைப்புகளை மேம்படுத்துவது, இந்த அரசியலிருந்து வெளிவாருங்கள். இந்த சாதா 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 அரசியலிருந்து வெளியே வாருங்க. ஒரு புத்திசாலித்தனமான பொருளாதார அரசியலுக்கு, விஞ்ஞானபூர்வமான அரசியலுக்கு தமிழ்நாடு அரசும் இந்திய அரசாங்கமும் வரணும். மனசு வெளியே வரணும். இந்த அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் சித்தாந்தங்களுக்கு மனசு அப்படி விரியணும், விரிஞ்சு அவர்களை உள்வாங்கிக்கணும். ஒருவேளை அவர்கள் திரும்பி வந்தா அவர்களை உள்வாங்கி வேறு மாதிரி புரட்சி செய்து சைனாவுக்கு பக்கத்திலேயாவது போக முயற்சி பண்ணணும். அமெரிக்கா பக்கத்துல முயற்சி போட பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றங்களை உருவாக்க இண்டஸ்ட்ரியல் புரட்சி பண்ண முடியும் இவர்களை வச்சுக்கிட்டு, ஐடி புரட்சி பண்ண முடியும் இவர்களை வச்சுக்கிட்டு, எல்லா தொழில்களையும் இவர்களை வச்சு, எல்லா வெவ்வேறு தொழில்களும் சம்பந்தப்பட்டவங்க, வெவ்வேறு ஒவ்வொரு துறையில் வல்லுநர்கள், இவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லா துறையிலும் புரட்சி பண்ணி இந்தியா வேற மாதிரி மாத்திரலாம். இந்த மனசு இந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். இதுக்காக பிளான் இப்பவுமே இப்பவுமே போடணும். அவர் பேச ஆரம்பிச்சாரு, வந்ததுல இருந்து அடி மேல் அடி கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சாரு. ட்ரம்ப் பத்தி தான் நமக்கு தெரியும் ஏற்கனவே. என் அமெரிக்கன் ஃபர்ஸ்ட், நம்ம இந்தியன் ஃபர்ஸ்ட் நினைக்கணும் இல்லையா? இந்திய அரசாங்கம் இந்தியன் ஃபர்ஸ்ட் நினைக்கணும், தமிழ்நாடு அரசாங்கம் தமிழன் ஃபர்ஸ்ட் நினைக்கணும். நம் நினைப்பாங்கன்னு வந்து இந்த இருபது லட்சம் இந்தியன்ஸ் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நம்மளை விரட்டப்பட்டால் நம் நாடு அரவணைக்குங்கிற நம்பிக்கையில அவங்க காத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் ட்ரம்ப் வயிற்றுல நெருப்ப கட்டிட்டாரு, தலையில இடியை இறக்கிட்டாரு. இப்ப வேற வழி இல்லை. அவங்க தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டுக்காரர்கள் தமிழ்நாட்டையும் இந்தியர்கள் இந்தியாவை இந்திய அரசாங்கத்தையும் நம்பித்தாகணும். வரப்போறாங்க, வாழ வைங்க, அவ்வளவுதான். நல்லது நடக்கும். மீண்டும் நண்பர்களே, அடுத்த பதிவில் என்ன அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.